இவ நாங்களா இப்ப போயிலிங்க் மரியாதையா பேசுகிற ஹைதராபாத்ல வந்து நீங்க இவர் தான் உங்களை ரிசீவ் பண்ண அங்க வந்தாரு நீங்க இல்ல என்னன்னு திரும்பி வந்துட்டாரு அப்ப எங்க ரிசீவ் பண்ணிட்டு போறது யாருங்க அது எங்களுக்கு எப்படி தெரியும் இது அவரை நம்பி எல்லா பணத்தையும் யாருக்கும் தெரியாம பணத்தை ஏன் கொடுத்தீங்க

இதையே நீங்க தங்க போற ரூம் வித் ஃபர்னிச்சர் எப்படி இருக்கு எனக்கு ஒரு பெட்ரூம் காணோ ஹால காண சிக்கன கடை கிச்சனை காணோ நீங்க எல்லாரும் உட்கார்ந்து பேசனீங்கன்னு வெச்சுக்கங்க அது ஹால் சமையல் பண்ணீங்கன்னா அது கிச்சன் படுத்துக்கிட்டீங்கன்னா அது பெட்ரூம் அப்ப மலங்கடா ஸ்விமிங் பூல் ஜாலியா நீச்சல் அடிக்கலாம் விளையாட்டுக்கு சொன்னே அப்படியே ஒழுகாது எங்களுக்கு சீக்கிரம் ஒரு வேலை வாங்கி கொடுங்க மும்பையில ஜாப்லாம் வேஸ்டியா

நீ ரொம்ப ஸ்பீடா இருக்க உனக்கு என்னப்பா தெரியும் எடுத்துறீங்க அது நமக்கு ஒத்தே வராது உனக்கு என்ன தெரியும் அந்த கர்மெல்லாம் வேண்டாம் பெரிய மனித உனக்கு என்ன தெரியும்

நீங்க சொல்றப்படி எப்படி செய்யணும் சார் இனிமே உங்கள யாருக்கும் ஈகோ ப்ராப்ளம் வராது அதெல்லாம் வராது கே கடவுக்க காசு வேணாமா ஏகுண்ணா கண்ணா இந்த ஐநூறு ரூபாய் ஏமாந்து போனவங்களுக்கு உதவுறது என் ஹாபின்னா காலையில பணத்தை கொடுத்து சாய்ந்தரம் வசூல் பண்றது என்னோட பிசினஸ் முதல்ல தேவையானத வாங்கி பிசினஸ் ஆரம்பிங்க ஐம்பது ரூபா குறைச்சா இருக்கு தெரியும் நான் தான் எடுத்துக்கிட்டேன் இன்ட்ரெஸ்ட் இன்னையில இருந்து இந்த மும்பைல உங்க டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஹார்ட் ஒர்க் பண்ண ஒரு திருபாய் அம்பானி ஒரு லக்ஷ்மி மிட்டல் ஒரு ரத்தன் டாட்டா இதே மும்பைல ஹார்ட் ஒர்க் பண்ணி வான அளவுக்கு வசந்த மா மனிதர்கள் நீங்களும் அதே அளவுக்கு உயரணும் கண்டிப்பாங்க அதோ அந்த பல்சர் பைக்க உங்க வியாபார தேவைக்கு யூஸ் பண்ணிக்கங்க என் கை ரொம்ப ராசியான இந்த ஆயிரத்தை அவசரப்படப்படாது காலெல்லாம் விழாதீங்க என்ன கும்பிட வேண்டாம் கஸ்டமரை கும்பிடுங்க ஏன்னா

வெங்காயத்தை வெட்டி பணம் சம்பாதிக்கிறதுக்கு போறதுக்கு வெங்காயம் இருக்கு சார் சாப்பிடுங்க எனக்கு வேண்டாம் பெருசு இது நாம சாப்பிட கூடாது வித்து பணம் பண்ணனும் போய் உங்க வேலையை பாருங்க என்ன தொந்தரவு பண்ணாதீங்க பாருங்க

உங்களுங்க நீங்க தமிழராங்க ஆமாங்க உங்க எங்க இருந்து ஹைதராபாத் லேகர் மதுரை எங்கக்க ஹைதராபட் தரக்கங்கம்மா டிசிபி உங்க பேர் என்ன சொல்லிங்க மதுமதி இவங்க நான் கேட்டேனா நான் உங்களுக்கு சொன்னே அங்க சாப்பிரத்துக்கு ஏதாவது கறிக்குமா பக்கத்துல தான் நம்ம தமிழ் கிராம பவு கடை இருக்கு வந்து நான் தான் பாவ்பட்டு பணம் கொடுத்து பவு பஜி கடை கொடுத்தேன் நீங்க என்ன சாஃப்ட்வேர் இன்ஜினியர் எந்த கம்பெனி அது கேஸ் கம்பெனி இல்ல அது கம்பெனி அந்த பேர் வச்சு எங்க கம்பெனி மார்க்கெட் அந்த வச்சேன்

மும்பைல டிராஃபிக் ரொம்ப அதிகம். காலையில போனாதான் வேற முடியும். ஏழு மணி நேரமா வந்திருக்கேன். ஊர்க்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரி இன்னைக்கு மேடம் முதல்ல பத்தது உளுவீங்க. அப்ப மச்சராஜாவுக்கு என்ன சொல்லுவீங்க? மச்சராஜா யாருங்க? இன்னொரு பிச்சைக்காரன் டேய் சாரி. அந்த பொண்ணு மின்னல் மாதிரி லோக்கல் ட்ரெயின்ல ஏன் மرج போறணும்? மறுபடிய எதுக்கு એમ முன்னாடி வரணும்? என்ன கூப்பிட்டு ஏன் பேசா ஆபரே இதைகளாம் கூட்டி கழிச்சு பெருக்கி வகுத்து பார்த்தா ஐயோ டோட்டலா குப்பதா வரும் ஆனா உடுப்பா அவங்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணு பேசிருக்கா அதான் ஓவரா ஃபீல் பண்றா வராப உங்களுக்கு வயிறு எரியுது இல்ல என் பைக்ல அந்த பொண்ணு ஒன் சைடுல உட்காருவாடா டபுள் சைடுல உட்காருவாடா செக்க ரெண்டு பேருக்கு எப்பதான் முடியுமோ